அத்தியாயம் ஆறு. வீட்டிலிருந்து பேருந்து நிறுத்தம் நடந்தால் பதினைந்து நிமிடம் தொலைவில் அமைந்திருந்தது. ஆனால் பகலில் பிரச்சனை இல்லை. இரவில் அவ்வளவாக ஆட்கள் நடமாட்டம் தென்படுவதில்லை சாலையில். அது என்ன டவுனா முழு நேரமும் இரைச்சலில் அலை மோதுவதற்கு? அது கிராமம். எட்டு மணி ஆனால் உணவை முடித்து கொண்டு ஒன்பது மணி அளவில் எல்லாம் படுக்கையை விரித்து விடுவார்கள். தமையா பேருந்து நிறுத்தம் செல்லும் வழியில் மனதில் வாதாடி கொண்டே சென்றாள். என்ன ஆனாலும் ஒரு வார்த்தை போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கணும் நீ. உனக்காக பேசி வேலைக்கு அனுப்பியிருக்கான் அந்த தோர என்றது மனம். நான் என்ன வஞ்சகத்திலையா வந்தேன்? ஆளை விட்டா போதும்னு கிளம்புன. சத்தியமா மறந்துட்டேன், நீயாச்சும் நம்பு என்றாள் உதட்டை சுழித்தவாறு. பேருந்து நிறுத்தம் வந்தது. தோளில் தொங்கிய கைப்பையில் மதியம் உணவிற்கு இட்லி நான்கு எடுத்து வைத்து கொண்டு வந்தாள். அவள் அம்மா வீட்டிலிருந்து எதற்கும் கொண்டு போகலாம் என்று அவளின் வழக்கமான டிஃபன் பாக்ஸை எடுத்து வைத்திருந்தது வசதியாக இருந்தது. இப்போது வெறும் இட்லிகள் மட்டுமே எடுத்து வைத்திருந்தாள். ஏனென்றால் தேங்காய் சட்னி கெட்டு போய்விடும். அங்கு பக்கத்தில் இட்லி பொடி வாங்கிக் கொள்ளலாம் என்று எண்ணியிருந்தாள். ச்ச, என் மனசு ஏன் இப்படி சங்கடத்தில் தவிக்குது? ஒழுங்கா அந்த துரைக்கிட்ட சொல்லிட்டு வந்திருந்தா மனசு செவனேன்னு இருந்திருக்கும். இப்ப என் உயிரை வாங்குது என நொந்து கொண்டே வலது பக்கம் திரும்பி பார்த்தால் பஸ் வருகின்றதா என்று. நிறுத்தத்தில் சிலர் பள்ளிக்கூடம் செல்லும் பிள்ளைகள், டவுன் செல்லும் ஆட்கள், அவளை போல் வேலைக்கு செல்பவர்கள் என பத்து பேர் நின்றார்கள். அந்த ஊருக்குள் பஸ் வருவதில்லை. இந்த நிறுத்தம் மெயின் ரோட்டில் உள்ளது. இங்கு வந்துதான் பஸ் ஏற வேண்டும். அதுவும் டைமுக்கு தான் வரும். பின்னால் ஏதோ சத்தம் கேட்டது. மனமோ அதட்டியது. அடியே தமையா, இந்த டொட் டொட் சத்தம் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே என்றது. அது நம்ம வீட்டு துரையோட புல்லட் தாண்டி என வேகமாக திரும்பி பார்த்தாள். அதுவரை அவளை புலம்ப விட்ட ஆயுசு நூறுக்கு சொந்தக்காரன் நலன்தான் வந்து கொண்டிருந்தான். அப்பாடா ஆண்டவா, உனக்கு ரொம்ப நன்றி என கண்களை மூடி வேண்டியவளை கடந்து சென்றான் அவன். நொடியில் கண்களை திறந்தவள், ஆத்தி இப்ப எப்படி கூப்பிடுறது? பேசாம மணவாளன்னு கூப்பிடுவோமா? ச்ச, நம்ம என்ன புருஷன் பேச்ச சொல்லி கூப்பிடும் சிட்டியிலையா இருக்கோம்? இப்ப பேரை சொன்னா எல்லாம் என்னைய விசித்திரமா பாப்பாங்க என என்னை குழம்பி நின்றவள் காதில் விழுந்தது இந்த குரல். ஐயா மணவாளா, செத்த நெல்லு என்ற ஒரு ஆத்தாவின் குரல். தமையா, ஆத்தா நீ தெய்வம் என்றாள் மனதில். அவன் பைக்கை நிறுத்தி, என்ன சின்னம்மா என கேட்டான். ஐயா டவுன் வழியா போறியா? ஆமா. என்னை சத்த அந்த சந்தையில இறக்கி விட்டு போறியா? ஒரு பஸ்ஸும் நிறுத்த மாட்டேங்கிறா. நானும் விடியல இருந்து நிக்கிறேன். இந்த புளி மூட்டைய பார்த்துட்டு போயிடுறான். இல்ல நான் தனியா டிக்கெட் கேக்குறான். பின்ன மூட்டைக்கு காசு கேட்கத்தானே செய்வானுங்க சின்னம்மா, கொடுத்துட்டு ஏத்தி போட வேண்டியதானே.
என்ன ஒரு முழு ஆளு காசா கேட்பானுங்க போக்கத்த பயலுக. சரி, நீ போற வழியில என்னை இறக்கி விட்டு போயா என்றார் கெஞ்சுதலாக. தமையா அவன் தன்னை பார்ப்பான், சைகை காட்டலாம் என்று பார்த்து கொண்டே இருந்தாள். அவனோ அவள் பக்கம் திரும்பவே இல்லை. சரி சரி ஏறு, ஆனா இனிமே இப்படியெல்லாம் நான் போகும்போது கூப்பிடாத சரியா, எனக்கு பல வேலை இருக்கும் என சற்று காட்டமாக கூறியவன் தொலைவில் நின்ற ஒருவனை அழைத்து மூட்டையை ஆத்தா அருகில் வைக்க சொன்னான். அவனுக்கு தம்மையான் இருப்பது தெரியும், ஆனால் தன்னிடம் சொல்லாமல் வந்துவிட்டாள் என்ற கோபம் எல்லாம் இல்லை. அவனும் அவளிடம் நேற்று தனியாக ஒன்றும் சொல்லிவிட்டு கிளம்பவில்லை என லூசல் விட்டான். வீட்டிலேயே பெரிதாக பேசுவதற்கு ஒன்றுமில்லை. ரோட்டில் பார்த்து உரையாட என்ன இருக்கு என அவன் கண்டு கொள்ளவில்லை. தன் புல்லட்டின் கண்ணாடி வழியே எதேச்சியாக பார்த்தவனுக்கு தமையா தன்னையே பார்ப்பது தெரிந்தது. சட்டென்று திரும்பி பார்த்தான். அதுவரை எப்போது திரும்புவான் என்ற எதிர்பார்ப்பில் இருந்தவள் ஆழ்ந்த பெருமூச்சை வெளியிட்டாள். என்ன என்றான் தலையை அசைத்து புருவத்தை சுருக்கிய வார்த்தையின்றி. தமையா அவன் அருகில் சென்று சொல்ல போக அந்த ஆத்தா வேறு இருந்ததால் போன் நம்பர் என ஆரம்பித்தாள். நான் போன் பண்றேன் போ என கூறினான் சட்டென்று. தமையா புரியாமல் பார்க்க நலன் கிளம்பி விட்டான். என் நம்பரே தெரியாது, எப்படி போன் செய்வாரு தொர? நீ என்ன இந்திய பிரதமரா, அமெரிக்க அதிபரா, இல்ல முதலமைச்சரா உன் நம்பர் கண்டுபிடிக்க? தர்மா அண்ணன் கிட்ட கேட்டா கொடுக்க போகுது என மனம் நகைத்தது. தமையா மருத்துவமனைக்குள் நுழைந்து கையெழுத்து போட்டு பணியை ஆரம்பித்தது முதல் கேட்காதவர்களே இல்லை. புது பொண்ணு அதுக்குள்ள வேலைக்கு வந்துட்ட, இந்த நேரம் ஹனிமூன் போயிருப்பேன்னு நினைச்சோம், ஒரேதா நம்ம டாக்டர் கிட்ட செக்கப் வருவேன்னு நினைச்சோண்டி என மாறி மாறி கிண்டல் செய்தனர். தங்கலட்சுமி தமையாவின் பள்ளி தோழி, அதே மருத்துவமனையில் வேலை பார்ப்பவள். கல்யாணத்திற்கு முதல் நாள் வரை வேலைக்கு வந்து அடுத்த மூன்றாவது நாளை வேலையில் சேர்ந்தவள். நீ ஒருத்தி தாண்டி தமையா கலக்கிறப்போ என்றாள் தங்கம். ஏ, மத்தவங்க தான் தெரியாம கிண்டல் பண்றாங்கன்னா நீயுமா? எனக்கு எப்படா அந்த வீட்டிலிருந்து ஓடி வருவோம்னு இருந்துச்சு. அது சரிடி, வேலைக்கு அனுப்புவாங்களான்னு தெரியலன்னு சொன்ன, ஆனா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்ட. எல்லாம் நான் கட்டிக்கிட்ட துரை தான் காரணம். என்னடி சொல்ற? அவர்கிட்ட சொன்னேன்டி நான் வேலைக்கு போகணும்னு. சரின்னு வீட்டில் பேசி அனுப்பிட்டார். ஏ, நல்லவர் மாதிரி தானே தெரியுது, அப்புறம் ஏண்டி அவரை பிடிக்கலன்னு சொன்ன? ம், இதுக்காகெல்லாம் புடிச்சு போயிடுமா லூசு? அவரை பார்த்தாலே எனக்கு வயசுதான் முன்னாடி வந்து நிக்குது, என்னால ஏத்துக்கவே முடியல. ஆனா நான் என்ன செய்யறது, வேற வழி இல்லாம இருக்கேன் என இந்த மூன்று நாட்களில் அவர்கள் பெட்ரூமில் நடந்தது முதற்கொண்டு கூறினாள் தமையா. தமையா, எனக்கு என்னமோ நீ அவரோட வயசை மறந்து அவர் பக்கத்தை யோசிக்கணும்னு தோணுது. உனக்காக நிறைய விட்டு கொடுக்குற மாதிரி தெரியுது என்றாள் சிறந்த தோழியாக. நான் என்ன இப்ப வாழ முடியாதுன்னா சொல்றேன்? அதான் வாழுறேன், புள்ள பத்து தரேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்னடி? ஆனா மனசால என்னால அவரை எனக்கு புருஷனா பார்க்க முடியலடி என்று தமையாவின் கண்கள் கலங்கியது.
சரிடி, அமைதியாகு. உனக்கே தெரியும் நான் சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தேன். ஆனா என்னோட கனவு உனக்கு தெரியும்ல. என் குடும்பத்துக்கும் என் கனவுக்கும் ஏணி படி வச்சாலும் எட்டாதுடி. அதனால கிடைச்சதை ஏத்துக்கிட்டேன். அதுதான் அமையல. கல்யாண வாழ்க்கையாச்சும் என்னோட ஆசைப்படி எனக்குன்னு மனசுக்கு பிடிச்சவன் ஒருத்தன் வருவான்னு நினைச்சேன். அதுவும் இல்ல. இதிலும் கிடைச்சதை ஏத்துக்கிட்டேன். இனி நான் என்னதான் செய்யணும்டி என்றாள் அழுகையுடன். சரி புரியுது, எதையும் யோசிக்காத என ஆறுதல் செய்தாள் தங்கம். அதற்குள் தமையாவை ஒரு பேஷண்ட்டுக்கு ட்ரிப் முடிய போகுது என்று அழைத்ததால் எழுந்து சென்றாள். எதுக்குடி அழுது முகத்தை தொடச்சிட்டு போறா என கேட்டுக்கொண்டே வந்தாள் நதியா. மருத்துவமனையில் வந்து வேலையில் பழக்கமான மற்றொரு தோழி. உம் அவ கனவுக்கு கொஞ்சம் வசதி இருந்திருந்தா இந்த ஹாஸ்பிட்டலில் டாக்டரா ஆயிருப்பாடி. நல்லா படிப்பா, ஸ்கூல் ஃபர்ஸ்ட். இப்ப பாரு டாக்டருக்கு எடுபடியா இருக்கா. பாவம் கல்யாண வாழ்க்கையும் அவ ஆசைப்படி அமையல. நதியா, ம் அதான் தெரியுமே வயசு அதிகமானவருன்னு. ஆனாலும் நதி, இவ சொல்றத வச்சு பார்த்தா அவரு நல்லவர் மாதிரி தான் தெரியுதுடி. ஆனா சொன்னா ஒத்துக்காம அழுவுறா. அவ ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்கலன்னு விரக்தி அவளுக்கு. பாவம்தான், அவளோட ஆசை ஒன்னும் பேராசை இல்லையேடி. நல்லா படிச்சதால டாக்டராக ஆசைப்பட்டா. அவ அழகு வயசுக்கு ஏத்த மாதிரி மாப்பிள்ளைக்கு ஆசைப்பட்டா. அது சாதாரண பொண்ணுங்க ஆசை தானடி தங்கம். ம் புரியுது. நம்ம என்ன பண்ண முடியும்? ஆறுதல் தான் சொல்ல முடியும். விதின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை மாத்த யாரால முடியும்? மதியம் முடியும் வேளையில் நான்கு மணிக்கு தான் தமையா போனையே பார்த்தாள். ஒரு சுகப்பிரசவம் கேஸ் டாக்டர் வர லேட்டானதால் தமையா தலைமையிலேயே சமாளித்தார்கள். தமையாவுக்கு வயசு அனுபவம் குறைவு என்றாலும் அவளுக்கு அத்தொழிலில் ஆர்வம் அதிகம். டாக்டருக்கு இணையாக கற்றுக்கொண்டே இருந்தால் மகப்பேறு மருத்துவர் தமையாவை முழுமையாக நம்பி பக்கத்திலேயே வைத்துக் கொள்வார் அனைத்து விதமான கேஸ்களுக்கும். அதனால் தமையாவை பேஷண்டை சமாளிக்க டாக்டர் கடைசி நேரத்தில் வந்து பிரசவம் சுகமாக முடிந்தது. அந்த டென்ஷனில் தமையா போனையை மறந்தாள். வீட்டுக்கு கிளம்பும் நேரம் வந்ததும் போனை எடுத்து பார்த்தாள். மூன்று மிஸ்டு கால் ஒரே நம்பரில் இருந்து வெவ்வேறு நேரத்தில். மனதில் துரையோ என தோன்றியது. உடனே நம்பரை சேவ் பண்ணி வாட்ஸ்அப் சென்று பார்த்தாள். அதில் போட்டோ அவனுடையதுதான் இருந்தது. வாலிபத்தில் எடுத்த போட்டோ போல அது இருபதில் இருக்க வேண்டும். இப்போது இருப்பதற்கு ஒல்லியான உடல்வாகில் இருந்தான். பார்க்கவே நோஞ்சானாக தெரிந்தான். தலையை அசைத்தவள் உடனே அந்த நம்பருக்கு கால் செய்தாள். திட்டப் போகின்றாரோ துரை என தலையை குலுக்கினாள். போன் அட்டன் ஆகியது. ஹலோ, நான் தமயந்தி பேசுறேன் என்றாள். சொல்லு, எதுக்கு ஃபோன் பண்ண சொன்ன? ஃபோன் பண்ணியிருந்தேன். ஆ பார்த்தேன், ஒரு டெலிவரி கேஸ், அதான் ஃபோன் எடுத்துட்டு போகல, இப்பதான் முடிஞ்சது. சரி சரி, பிரச்சனை இல்லைல்ல, நல்லபடியா குழந்தை பிறந்துட்டா? ம் என்றவள். இந்த துரை என்ன இத்தனை தடவை ஃபோன் பண்ணி எடுக்கலன்னு திட்டுவாருன்னு பார்த்தா சாதாரணமா பேசுறாரு. என்ன? ம் நல்லா இருக்காங்களே? நல்லா இருக்காங்க, பிரச்சனை இல்லை.
அப்படி தெளிவா சொல்லு. ம், இல்ல ஃபோனை ஏன் எடுக்கலன்னு திட்டுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா நீங்க சாதாரணமா பேசுறீங்க. இதுல என்ன இருக்கு? அதான் நீ காரணம் சொல்லிட்ட, அப்புறம் நான் திட்டினா நல்லா இருக்குமா? அது சரி, நீ எதுக்கு ஃபோன் பண்ண சொன்ன? ம், இல்ல காலையில கிளம்பிட்டு சொல்லாமலே வந்துட்டேன் அதான் என நிறுத்தினாள். யார்கிட்ட? ம், உங்ககிட்ட தான் என்றாள் சற்று கடுப்பாக. ஓ, பாதி தூரம் வந்ததும் தான் நினைச்சேன் சொல்லாம வந்தத. மறுபடியும் வீட்டுக்கு வந்தா மாமியார் சேமியா என நாக்கை கடித்தவள், உங்க அம்மா ஏதாச்சும் கேட்பாங்கன்னு வந்துட்டேன் என்றாள் தன் மண்டையில் தட்டி கொண்டே. ம், அதுக்கு என்ன, நானும் சொல்லாம தானே போறேன், பரவாயில்ல. நேத்து நீங்க தலையாச்சும் ஆட்டிட்டு போனீங்க, ஆனா நான் நன்றி மறந்துட்டேன். என்னை வீட்டுல பேசி வேலைக்கு அனுப்புனது நீங்க தான், அதான் இனி சரியா இருந்துக்கிறேன் என்றாள் கடகடவென்று. எப்ப வேலை முடிஞ்சு கிளம்புவ? இதோ இப்ப கிளம்பிடுவேன். சரி பத்திரமா போ என போனை வைத்தான். தமையாவிற்கு ஏதோ ஒரு சிறிய எண்ணம் தோன்றியது அவன் மேல். நாட் பேட்னு இவ்வளோ பொறுமையாக பேசுகின்றானே என்று ஆறரை மணிக்கு வீட்டுக்குள் நுழைந்தவளுக்கு சென்று உடைமாற்றி புடவை கட்டிவிட்டு வந்து கிச்சனில் நுழைவதற்கு சரியாக அமைய அவளுக்காக அடுப்பு வேலை காத்திருந்தது. மதிய சமையல் வேலை முடிந்ததால் இரவு உணவு தயாரிப்பை தமையா தலையில் வைத்திருந்தாள் லலிதா. டீ போட்டு குடித்தவளுக்கு உட்கார நேரம் இல்லாமல் வேலை வந்தது. மாவு இல்லை வீட்டில். தமையா லலிதாவிடம் கேட்க அவளோ, நீ அரைத்து வைத்து விட்டு போனால்தான் இருக்கும். நான் அரைத்து வைத்து நீ தோசை இட்லி ஊற்றி கொடுப்பதற்கு நானே இரவு சமையலும் செய்ய மாட்டேன் பாரு என்றாள். தமையாவிற்கு ஐயோ என்றிருந்தது. சரி, நாளைக்கு மாவு வேண்டும் என்று அரிசி உளுந்து ஊற வைத்தாள். இரவு அரைக்கும் எண்ணத்தில். ஆனால் இரவிற்கு உணவு என்ன செய்வது? சரி, கோதுமை தோசையை ஊற்றி வைத்து விடுவோம் என அதை கரைத்து ஊற்றி ஹாட் பேக்கில் அடுக்கினாள். தக்காளி சட்னி வைத்தாள். தமையாவிற்கு சமையல் ஓஹோ என்றெல்லாம் வராது. ஏனெனில் அவள் வீட்டில் வகை வகையான பதார்த்தங்கள் இல்லை. சாம்பார், புளிக்குழம்பு, மீன் பொடி, எப்போதாவது ஆட்டுக்கறி, இல்லை என்றால் ரேஷன் அரிசி கஞ்சி, அதில் வாங்கும் கோதுமை தோசை. பல நாட்களில் முதல் நாள் இரவு குழம்பு அடுத்த நாள் மதியம் வரை ஓடும். இவ்வளவுதான் அவள் வீட்டு சமையல். அதற்கு மேல் அவள் சாப்பிடுவதற்கு ஆசைப்பட்டதில்லை. வேலைக்கு போன பிறகு மருத்துவமனை, அனிவர்சரி, டாக்டர்ஸ் மீட்டிங் என பார்ட்டியில் விதவிதமான வகைகள் பார்த்து அறிந்து கொண்டாள். ஆனால் இங்கு சாப்பாட்டிற்கு மூன்று வேளைகளும் புதுசு புதுசா தேவைப்படும் போல் தோன்றியது. மதியம் சமைத்தது மீதமில்லை, இரவிற்கு புதிதாக சமைக்க வேண்டும். நலன் நன்கு சம்பாதிக்க ஆரம்பித்ததும் வந்த பழக்கம் தான் இங்கு. தமையா மாவரைத்து சமையலை முடிக்க, சாமி பையனும் பொண்ணும், பெரியம்மா கோதுமை தோசையா எங்களுக்கு பிடிக்காது, பூரி செஞ்சு தாங்க என்றனர். தமையா முழித்தாள். நலன் அப்போதுதான் வீட்டுக்குள் நுழைந்தான். இரவு எட்டு மணி இருக்கும்.